புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த முருகன் ஐயம்மாள் தம்பதியின் மகள் தேவசேனா தேங்காய்த்திட்டில் உள்ள ஆச்சாரியா ஏகலைவா சர்வதேச பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் தேவசேனாவுக்கு அறிவியலின் அடிப்படையில் புதிய சாதனங்களை கண்டுபிடிப்பதிலும் தீராத ஆர்வம். பள்ளிகளில் நடத்தப்படும் அறிவியல் கண்காட்சியில் பங்கேற்பது வழக்கம். உடலை வாட்டும் பல்வேறு வெப்பநிலையில் பணியாற்றும் ராணுவ வீரர்களுக்கு உதவ ஏதாவது செய்ய வேண்டும் என்ற யோசனையில் பிரத்யேக உடை ஒன்றை வடிவமைத்துள்ளார் தேவசேனா. இந்த உடையை அணிந்து கொண்டால் குளிர் நேரத்தில் வெப்பமும் வெயில் நேரத்தில் குளுமையும் கிடைக்கும்.
இந்த டிவைஸில் வந்து பெல்டியர் மாடியூல்னு ஒன்று இருக்குது. அதான் இதோட மெயின் டிவைஸ். அதில் வந்து ஒரு சைடு ஹாட்டாகவும் இன்னொரு சைடு கூலாகவும் இருக்கும். இதோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இப்போ கூலாக இருந்தால் கீழே இருக்கிற கூலர் ஃபேன் வந்து என்ஹான்ஸ் பண்ணி உள்ள ஷர்ட் ஃபுல்லாக அந்த ஏர் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி வெளியில் ஒரு கூலர் ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஸோ பெல்டியர் மாடியூலோட மேலே டெம்பரேச்சர்லாம் வந்து வெளியில் தள்ளப்படும் இந்த செகண்ட் கூலர் ஃபேன்னால.
சீருடையின் உள்பகுதியில் பஞ்சு போன்ற பொருளும் பொதிந்து வைக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை சாதனத்தில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் உடையை அணிந்திருப்பவரின் உடல் வெப்பநிலையை சீராக்க இந்த பஞ்சு உதவும். இரண்டு கிலோ எடையில் வடிவமைக்கப்பட்ட இந்த தட்பவெப்ப சீரமைப்பு சாதனத்தை படிப்படியாக முக்கால் கிலோ அளவுக்கு குறைத்துள்ளார் மாணவி தேவசேனா. இதை முன்னூற்றி ஐம்பது கிராமுக்கு குறைக்க ஃபைபரை கொண்டு வடிவமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக கூறுகிறார் தேவசேனா.
டூ கேஜிஸோ ஒன் ஃபிஃப்டி மில்லிமீட்டர் ப்ரொஜெக்ஷனும் இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் இன்னும் ட்ரை பண்ணப்ப எனக்கு செவன் ஃபிஃப்டி கிராம்ஸாகவும் ஒன் டுவெண்ட்டி மில்லிமீட்டர் இன் ப்ரொஜெக்ஷனாகவும் கிடச்சிருக்குது. இதுக்கப்புறம் நான் இன்னும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய அடுத்த ஸ்டேஜ் சர்க்கிளாக பண்ணி அதை வந்து த்ரீ ஃபிஃப்டி கிராம்ஸாக கொண்டு வந்து ஃப்யூச்சரில் இன்னும் அதை கம்மி பண்ணிவிடுவேன்.
ராணுவ வீரர்களின் நலனுக்காகவே பிரத்யேகமாக வடிவமைத்துள்ள இந்த கருவியை மேம்படுத்த அரசு உதவ வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைக்கிறார் மாணவி தேவசேனா. உடல் தட்பவெப்பத்தை சீராக வைக்கும் உடை மட்டுமின்றி ராணுவத்திற்கு தேவையான மேலும் பல கருவிகளை வடிவமைக்கும் யோசனைகளும் தன்னிடம் உள்ளதாக கூறுகிறார் இந்த இளம் கண்டுபிடிப்பாளர் தேவசேனா. பாலிமர் செய்திகளுக்காக புதுச்சேரியில் இருந்து சண்முக சுந்தரம்.